பூவார் சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெல்ல கருணையினால் ஆ என்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்தொரு படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டுடையான் கழல் புகவே புகவே வேண்டாம் புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள் நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட தகவே உடையான் தனை சார தளராதிருப்பார் தாம் தாமே தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசம் யார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவர் தன் குறிப்பே குறி கொண்டு போமார் அமைமின் பொய் நீக்கி புயங்கண்ணாழ்வான் பொன்னடிக்கே அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடி சேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை செடி சேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடி சேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவே காலம் இனி இல்லை உடையான் அடிக்கீழ் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே. புடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கண்ணாழ்வான் புகழ்களையே புகழ்மின் தொழுமின் பூ புனைமின் புயங்கண் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனியோரிடையூர் அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன்தாள் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின். பேர்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே. பெருமான் பேரனந்தத்துதான் பிரியாதிருக்க பேற்றீர்கள் அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அழற்றாதே. திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின் போரில் பொலியும் வேல் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆர பருகி ஆராத ஆர்வம் கூர அழுந்துவீர். போர புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பார் யார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தை அந்தோ அந்தோ அந்தோவே. தெருள்வீரகில் இது செய்மின்னே சிவலோக கோன் திருப்புயங்கன் அருள் யார் பெறுவார் அகலிடத்தை அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம்.